ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மாவட்ட அலுவலர்கள்லாம் இன்றைக்கி முதல்ல ஏன் பேச விட்டாங்க அப்படின்னா, அவங்களுக்கும் அனுபவம் இருக்கும்ல. முதல்ல அவரை பேச விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லோரும் எந்திரிச்சு போயிடுவாங்க. இப்படி தான் சங்கரன்கோவிலில் நம்ம நடிகர் பார்த்திபன் வந்திருந்தார். அப்போ நான் போயிருந்தேன், பார்த்திபனுக்கு அங்கே பாராட்டு. அப்போ முதல்ல பார்த்திபன் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, இல்லை நான் முதல்ல பேசிடுறேன் ஐயா, பெரிய ஆள் அவர் பின்னாடி பேசட்டும் அப்படின்ட்டார். நல்ல காட்டுக்குள்ளே ஓட்டுதாங்க மீட்டிங்கு, பூரா இருட்டு, மேடை மட்டும் தான் லைட் இருக்குது. பார்த்திபன் பேசி முடித்த உடனே கூட்டமெல்லாம் எப்படி தான் போச்சுன்னு தெரியல, இருட்டிலே கரைஞ்சிட்டாங்க. இந்த அமாவாசை இருட்டில் பெருச்சாளி ஓட்டுறது தான் பாதம்பாங்கல்ல, அது மாதிரி கிளம்பிட்டாங்க. கடைசியில் மைக்கும் நானும் மட்டும்தான் நிற்கிறோம். ஒரு ஆள் சைக்கிளில் வேகமாக வந்தார். அது எனக்கு முதலையே எனக்கு தர வேண்டிய தொகையை கொடுத்துட்டாங்களா, நான் சும்மா இருக்கலை. சீவக சிந்தாமணி வளையாபதி குண்டலகேசி அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தேன்னா, சைக்கிளில் வந்தவர் பெடலில் ஒரு கால் மேடையில் ஒரு கால் வச்சு என்னை பார்த்து, அண்ணாச்சி யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கியா? போயா. இல்லை என்னமோ சிந்தாமணி நீங்களே அவள் எங்கள் அந்த சத்துணவுல வேலை பார்க்கலாவளா, வர சொல்லவா? நீங்கள் வாட்டுக்கு இங்கேருந்து கத்திக்கிட்டு இருக்கியா, புருஷன் சந்தேகப்படுவான், பேசாம போங்கண்ணாச்சி அப்படிங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஒரு நல்ல ஒரு யோசனையோடு என்னை முதல்ல பேசவிட்ட நம்ம நிர்வாகிகளுக்கெல்லாம் ரொம்ப நன்றி.